வணக்கம். kanchipuram த்தில் உள்ள 14 திவ்ய தேசங்களில் இக்கோயிலும் ஒன்று. வரதராஜ பெருமாள் கோயிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும், kanchipuram பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் வாயில் 5 நிலை கொண்ட ராஜகோபுரத்தோடு மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயில் காலை 7 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4.30 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் நடை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சன்னதி மூலவருக்கு நேராக அமைந்துள்ளது. இங்கு கருவறை மண்டபம் மேற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. இக்கோயில் kanchipuram த்தில் உள்ள 3 பழமையான பெருமாள் கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற 2 கோயில்கள் யாதெனில் உலகளந்த பெருமாள் மற்றும் பாண்டவ தூதர் பெருமாள் கோயிலாகும். இந்த தலத்தில் சொல்லப்படும் பக்தர்களின் குறைகள் உடனே தீர்கிறது என்று சொல்லப்படுகிறது. மூலவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கருவறை மண்டபத்தில் படுத்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். மற்ற தலங்களில் எல்லாம் பெருமாள் இடமிருந்து வலமாக படுத்திருக்க, திருவெக்காவிலோ வலமிருந்து இடமாக படுத்திருப்பார். திருமழிசை ஆழ்வார் பாடுவதைக் கேட்டு வலமிருந்து இடமாக படுத்தார் என்பது கூற்று. ராமன், லக்ஷ்மணன், சீதை மற்றும் ஆழ்வார்களுக்கு தனித்தனி சன்னதி அமைந்துள்ளது. கோயிலின் பிரதான மண்டபத்தில் தென்மேற்கு பகுதியில் தாயார் கோமலவல்லி தனி சன்னதியில் கிழக்கு நோக்கியவாறு அருள்பாலிக்கிறாள். தமிழ் மாதமான தையில் கொண்டாடப்படும் தை மகம் திருவிழாவின் போது கணிக்கண்ணனின் புராணத்தை குறிப்பிடும் வகையில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், திருமிழிசை ஆழ்வார் மற்றும் கணிக்கண்ணன் ஆகியோரின் திருவுருவம் ஊர்வலமாக ஓரிக்கை கிராமத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. தமிழ் மாதமான பங்குனியில் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவம் முக்கிய விழாக்களில் ஒன்று.
அப்படியா?
பொய்கையாழ்வார் பிறந்த நட்சத்திரமான ஐப்பசி திருவோணம் அன்று ஒவ்வொரு ஆண்டும் ஆழ்வார் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது.
மாமாவுக்கு இவர் பார்க்கணும்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. அவர் அவரை பார்க்கணும்னு நினச்சிட்டாரு.
இத்திருக்கோயிலின் தாமரை குளத்தில் பொய்கை ஆழ்வார் கண்டெடுக்கப்பட்டார். கோயில் வளாகத்தின் வடக்கு பகுதியில் பொய்கை ஆழ்வாருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. kanchipuram த்தில் இருக்கும் திவ்ய தேசங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையன. பிரம்மாவின் யாகத்திலிருந்து எழுந்தருளியவர் அத்திவரதர். அந்த யாகம் தொடங்கப்பட்ட போது ஏற்பட்ட தடைகள் அனைத்தையும் நீக்க perumal பல்வேறு தலங்களில் எழுந்தருளி அருள்பாலித்தார். பிரம்மன் செய்த யாகத்தை அழிக்க saraswathi தேவி வேகவதி என்னும் நதியாக மாறி பெரும் வெள்ளமாய் பாய்ந்தாள். அவளை தடுத்து நிறுத்த perumal ஆற்றின் குறுக்கே அணையாக படுத்தார். வேகவதி என்னும் வெக்கா நதி பாய்ந்த இத்திருத்தலம் திருவெக்கா என அழைக்கப்படுகிறது. வளாகத்தின் வடகிழக்கு பகுதியில் தாயார் ஆண்டாள் தனி சன்னதியில் கிழக்கு நோக்கியவாறு நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாள். இங்கு இருக்கும் பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர். பெருமாளுக்கு இப்பெயர் வர ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் உண்டு. திருமழிசை ஆழ்வாரின் சீடன் கணிக்கண்ணன். இவர் நாள்தோறும் தனக்கும் தன் குருவுக்கும் சேர்த்து யாசகம் எடுத்து வந்து சேவை செய்தார். இவர்களின் ஆசிரமத்தை நாள்தோறும் தூய்மை செய்து வந்தார் ஒரு மூதாட்டி. அவரின் சேவையைக் கண்டு மனம் மகிழ்ந்த ஆழ்வார் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று மூதாட்டியிடம் கேட்டார். மூதாட்டியும் தங்களுக்கு மேலும் தொண்டு செய்ய எனக்கு நல்ல உடல் பலம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்த கணம் அவரின் முதுமை நீங்கி இளமை திரும்பியது. இந்த அற்புதத்தை கேள்விப்பட்ட அந்த நாட்டின் மன்னன் கணிக்கண்ணனை அழைத்து வரச் சொன்னார். அரண்மனை வந்த கணிக்கண்ணனிடம் மன்னன் தனக்கும் இளமை திரும்புமாறு உங்கள் குருநாதரிடம் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். கணிக்கண்ணனோ குருவின் கருணையை சேவையின் மூலம் பெறலாமே ஒழிய உத்தரவின் வழியாக பெற முடியாது என்று சொல்லி மறுத்தார். மன்னன் கோபம் கொண்டு கணிக்கண்ணனை நாடு கடத்துமாறு உத்தரவிட்டார். இதை கேள்விப்பட்டதும் மனம் வருந்திய கணிக்கண்ணன் தன் குருவிடம் விடை பெற்றுக் கொள்ள வந்தார். தன் சேவையை தொடர முடியாத நிலையை சொல்லி அந்த ஊரிலிருந்து வெளியேறுவதாக கூறினார். இதை கேட்ட திருமழிசை ஆழ்வார், வா இருவரும் சென்று பெருமாளிடம் முறையிடுவோம் என்று சொல்லி கோயிலுக்கு சென்றனர். அங்கு தன் மனக்குறை வெளிப்படுமாறு ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடினார். என் சீடன் இல்லாத ஊரில் நான் இருக்க மாட்டேன், பக்தர்கள் இல்லாத ஊரில் உனக்கென்ன வேலை, நீயும் உன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு என் பின்னாலே வா என்பது பாசுரத்தின் பொருள்.
சீடன் முன்னே செல்ல, ஆழ்வார் பின்னே செல்ல, அவர்களை தொடர்ந்து perumal தன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு நடக்க ஆரம்பித்து விட்டார். பின்பு அவர்கள் மூவரும் ஊர் எல்லையை கடந்து ஓர் ஊரில் தங்கினர். நாராயணன் வெளியேறியதும் அவன் மார்பிலே வாசம் செய்யும் திருமகளும் காஞ்சி மாநகரை விட்டு நீங்கினாள். திருவும் இறையும் இல்லாத ஊரை விட்டு அனைத்து தேவர்களும் நீங்கினர். kanchipuram தன் கலையை இழந்தது. மறுநாள் பூசை செய்ய வந்த அர்ச்சகர்கள் கருவறையில் perumal இல்லாததைக் கண்டு வருந்தினர். இந்த தகவல் மன்னனுக்கு போனது. மன்னன் தன் தவற்றை உணர்ந்தான். ஓடோடி வந்து ஆழ்வாரின் காலடியில் விழுந்து பணிந்து தன் பிழையை பொறுக்குமாறு வேண்டினான். ஆழ்வாரும் அவனை மன்னித்து, கணிக்கண்ணன் மற்றும் நானும் அமைதி கொண்டோம், நீ படுக்க வேண்டும், மீண்டும் பைனாக பாயை சுருட்டிக்கொள் என்று பாடினார். உடனே perumal மீண்டும் தன் பைனாக பாயை சுருட்டிக்கொண்டு திருவெக்கா வந்து மீண்டும் படுத்துக்கொண்டார். ஆழ்வாரின் சொல் கேட்டு எழுந்து நடந்து மீண்டும் வந்து படுத்ததால் இந்த பெருமாளுக்கு sonnavannam seitha Perumal என்ற திருநாமம் ஏற்பட்டது. கோயில் திருக்குளம் கோயில் வெளிப்புறத்தின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. மேன்மை மிக்க இத்திருக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.